அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 3/8/2025 அன்று வரக்கூடிய ஆடிப்பெருக்கு. இந்த நாளில் நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன, நாம் வீடுகளில் செய்ய வேண்டிய எளிமையான ஒரு வழிபாடு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதை தவிர்த்து பெண்களுக்கான சில முக்கியமான விஷயங்கள், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் பெண்களே தயவு செஞ்சு இந்த பதிவை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷமும் அதிர்ஷ்டமும் நிலைத்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். நாளைய தினம் ஆடி 18 பொதுவாக என்ன பண்ணுவாங்க, நீர்நிலைகளுக்கு நன்றியை செலுத்துவார்கள். புதிதாக திருமணமானவர்கள் அந்த தாலியை பிரித்து அந்த கோர்க்கும் தாலி கோர்க்கும் ஃபங்க்ஷன் வந்து நாளைக்கு நடத்துவாங்க. இப்போது ஒரு வருடத்தில் நம்ம ஒரு முறையோ அல்லது 2 முறை மட்டும்தான் தாலி பிரித்து கோக்கணும். அதாவது அந்த நூல் கயிறு இருக்குது இல்லையா, மஞ்சள் கயிறு, அந்த சரடை மாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பெண்கள் வெள்ளி கொடியிலையோ அல்லது தங்கத்திலேயோ வந்து அந்த மாங்கல்ய உருக்கள்லாம் போட்டுட்ருப்பாங்க. அது வந்து நம்முடைய வசதியை காமிப்பதற்காக நம்ம அப்படி போட்டாலும் கணவனுடன் ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படின்னா மஞ்சள் கயிறு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலும் அந்த மஞ்சள் கயிறில் நம்ம ஒவ்வொரு வாரமும் மஞ்சளை தேய்த்து அது எப்பொழுதும் அந்த கயிறானது பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த ஆடி பெருக்கில் நம்ம தாலி பிரித்து கோக்கும் பொழுது ஒவ்வொரு வருடமும் ரொம்ப பழசான உருக்களை மாற்றிட்டு அதற்கு பதில் புது உரு, அதே உரு புதுசாக வாங்கி போட்டுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த மஞ்சள் கயிறு அப்படிங்கிறது குருவின் அம்சமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு பெண்களோட திருமாங்கல்யத்திலும் அந்த பவழம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கணும். ஒரிஜினல் பவழம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கணும். அந்த ஒரிஜினல் பழத்தை மஞ்சள் கயிறில் கோர்த்து அந்த பெண்களுடைய மார்பு பகுதியில் அது இருக்கும் பொழுது நிச்சயமாக கணவனை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் இயற்கையாகவே அந்த பெண்ணுக்கு ஏற்படும். எந்த குடும்பத்தில் கணவன் மனைவி அந்யோன்யமாக, கணவனும் மனைவியும் அந்யோன்யமாக இருக்கிறார்களோ அந்த குடும்பத்தில் ஆட்டோமேட்டிக்காக நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா அதுதான் கணவன் மனைவியோட ஒரு புரிதல், ஒரு அந்யோன்யம், அதுதான் வந்து ஒரு குடும்பத்தோட முன்னேற்றத்திற்கு அடிப்படையான ஒரு விஷயம். ஸோ அடிப்படையே ஆட்டம் காணுது, அங்கே வந்து அது ஸ்டேபிளாக இல்லை அப்படின்ற போது அந்த குடும்பத்தோட வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அதனால் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ, நீங்கள் ஏற்கனவே உங்கள் மாங்கல்யத்தில் பவழம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள், நான் போட்டுட்ருக்கிறேன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லாதவர்கள் நாளைய தினத்தை வந்து ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து வாங்குங்க.
வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்குங்க, இல்லாதவங்க உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அந்த பவழத்தை வாங்கி உங்களுடைய அந்த மஞ்சள் தாலி கயிறில் வந்து கோர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து அனைவருமே அவங்களுடைய தாலி கயிறில் வந்து போட்டிருக்கணும். இப்போது நாளைய தினம் நாம் வாங்க வேண்டிய சில மங்கள பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம்.
நாளைய தினம் ஆடி 18ஆம் பெருக்கில் நாம் அவசியம் வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். நீங்கள் என்ன பொருள் வாங்கினாலும் அதை உங்கள் பூஜை அறையில் வைத்து உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை பயன்படுத்துங்க. நான் வந்து அடிப்படையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத காமிச்சிருக்கிறேன். மஞ்சள் குங்குமம் மங்களத்தின் அடையாளம், நிச்சயமாக வாங்கணும். கல்லுப்பு அப்படிங்கிறது அவசியம் வாங்கணும். நான் டெமோ பர்பஸ் அப்படிங்கிறதால நான் வந்து ஒரு செராமிக் ஜாரில் வந்து வச்சுருக்கிறேன். அடுத்தது வாசனையான பூக்கள் பல வண்ணங்களில் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதோடு சேர்ந்து மிக மிக முக்கியமான இந்த மஞ்சள் கயிறு, இந்த சரடு, இந்த தாலி சரடுன்னு சொல்லுவாங்க, சில பேர் மஞ்சள் கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி அழைத்தாலும் இந்த பொருளை நீங்கள் அவசியம் வாங்கணும். நீங்கள் அன்னைக்கு வந்து அந்த மஞ்சள் கயிறு மாற்றுறீங்கன்னா இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அல்லது நீங்கள் நான் அன்னைக்கு மாற்றலைங்க, இப்போ தான் நான் ரீசெண்டாக மாற்றினேன் அப்படிங்கிறவங்க இந்த கயிறை வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து உங்களுடைய பயன்பாட்டுக்கு நீங்கள் அடுத்து எப்போ மாற்றுறீங்களோ அப்போ இந்த கயிறை நீங்கள் மாற்றிக்கலாம். இதை நம்ம வைப்பதன் மூலமாக வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும், நல்ல ஒரு தீர்க்க சுமங்கலியான ஒரு வரமும், கணவரோட ஆயுளும், அவருடைய தொழில், அதாவது அவர் வேலைக்கு போனாலும் சரி, சொந்த தொழில் செய்தாலும் சரி, அவருடைய வருமானம் பல மடங்கு பெருகவும் நாம் வந்து அன்றைய தினம் கடவுளை நிச்சயமாக அவசியமாக வழிபாடு செய்யணும். இதற்கடுத்து இன்னும் நிறைய பதிவுகள் வந்து ஆடிப்பெருக்கு குறித்து வரும். எல்லாத்தையுமே தவறாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள். ஜஸ்ட்டு இது இந்த சரடு மஞ்சள் குங்குமம் ஒரு பாக்கெட்டே 10 ரூபா தான். நீங்கள் அந்த பாக்கெட்டை மட்டும் வாங்கி வச்சிங்கன்னா கூட போதும், அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ நம்ம நாளைக்கு பூஜை அறையில் செய்ய வேண்டிய சின்ன பூஜை முறையையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த பொருட்கள் மட்டும்தான் வாங்கணும் அப்படிங்கிற எந்தவித கட்டாயமும் கிடையாதுங்க. நீங்கள் பச்சரிசி வாங்கலாம், துவரம்பருப்பு வாங்கலாம், சமையலுக்கு தேவையான வெல்லம், நெய், தேன் என்ன வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது கையில் உங்களுக்கு போதுமான அளவு பணம் இருந்ததுன்னா வெள்ளியோ தங்கமோ எது வேணாலும் வாங்கி நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். எப்படி வந்து நம்ம அக்ஷய திருதியைக்கு நம்ம வாங்கும்பொழுது அதை மீண்டும் மீண்டும் வாங்குவோமோ அதே போலவே இந்த ஆடிப்பெருக்கில் நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் மீண்டும் மீண்டும் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஸோ உங்களுடைய பொருளாதார சூழலுக்கு ஏற்றவாறு நீங்கள் பொருள்களை வாங்குங்க.
நம்ம ஒவ்வொருத்தருமே காவிரி தாய்க்கு நம்முடைய நன்றியையும் மரியாதையையும் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான நாள் தான் ஆடிப்பெருக்கு. யாரெல்லாம் வந்து நீர்நிலைகளுக்கு போயிட்டு அங்கே வந்து நீங்கள் அந்த தண்ணீரை வணங்கி அதற்கு பூலாம் போட்டு அந்த தண்ணீரில் பூலாம் போட்டு நீங்கள் மரியாதை செலுத்துறீங்களோ நீங்கள் செலுத்தலாம். அப்படி இல்லாதவங்க வீட்டில் நம்ம பூஜை அறையிலையோ அல்லது உங்கள் வீட்டில் எது வந்து தண்ணீர் தருவதற்கான மெயினான இடம், கிணறு அல்லது சம்பு, மோட்டாரு, டேங்க்கு, மேலே இருக்கக்கூடிய டேங்க்கு, அந்த இடத்துல நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை செய்யலாம். அப்படி இல்லை நாங்கள் அங்கெல்லாம் போக முடியாது, நாங்கள் ஃப்ளாட்டில் இருக்கிறோம் அப்படின்னா உங்கள் பூஜை அறையிலே ஒரு மனை போட்டு இதை மாதிரி ஒரு சொம்பு, பித்தளையோ அல்லது வெள்ளியோ இதை மாதிரி ஜெர்மன் சில்வரோ ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. பூ வந்து அந்த கழுத்து பகுதியில் வந்து நீங்கள் சுற்றிடுங்க. இதை வந்து நம்ம காவிரி தாயாக இந்த சொம்பை வந்து நம்ம ஆவாகனம் பண்ணுறோம். இந்த சொம்பில் நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் வந்து உதிரி மலர்கள் வந்து நம்ம சேர்க்கணும். உதிரி மலர்களையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த தண்ணீரில் நம்ம போட வேண்டியது 1 ரூபாய் நாணயம். இதை வந்து மறக்காமல் நீங்கள் இதில் போட்டுடுங்க. உங்கள் பூஜை அறையில் எப்பொழுதும் போல் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு வெத்தலை பாக்கு, பழங்கள், பழ வகைகள்லாம் வைக்கலாம். முக்கியமாக காப்பரிசி அப்படின்னு வைப்பாங்க. பச்சரிசியையும் வெல்லத்தையும் அதில் தேங்காய்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு காப்பரிசி வந்து செய்வாங்க. அப்படி இல்லைன்னா மாவிளக்கு கூட நிறைய பேர் செய்வாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு விதமான பழக்கம் இருக்கும். நான் ஜஸ்ட்டு டெமோக்காக இதை சொல்கிறேன். விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அகர்பத்திலாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இதற்கு தீபாராதனை காமிக்கலாம். காமிச்சிட்டு இந்த தண்ணீரை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கிணறுனா கிணத்துல ஊற்றிடுங்க, இல்லைன்னா வந்து சம்புனா சம்பில் ஊற்றிடலாம். நம்ம வேண்டிக்கிட்டு எப்பொழுதும் வந்து குறைவில்லாமல் தண்ணீர் வளம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கலாம். அதாவது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அளவுக்கு மேலே தண்ணீர் போச்சுனாலும் அது வந்து நல்லது கிடையாது, வெள்ளம் வந்துடும். அதனால் அளவாக எங்களுக்கு நீங்கள் எப்பொழுதுமே கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வேண்டிக்கலாம். இந்த 1 ரூபாய் நாணயத்தை நம்ம கிணறு இருந்தால் கிணத்துல போட்டுடுங்க, சம்புனா சம்பில் போட்டுடுங்க. இல்லைங்க நாங்கள் எதுலேயுமே அதை மாதிரி போட முடியாதுன்னா நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகும்போது ஏதாவது நீர்நிலைகளில் அந்த 1 ரூபாய் நாணயத்தை போட்டுடலாம். இதை மாதிரி செஞ்சுட்டு காவிரி தாயே போற்றி உங்களை நாங்கள் வணங்குகிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இவ்வளோதாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.